சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் விஜய் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு தனிப்பட்ட அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அழைப்பிதழ் அல்லது அடையாள அட்டை கொண்டவர்கள் மட்டுமே கூட்டத்தில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள் என கட்சி தலைமை அறிவித்தது. இந்த நிலையில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சுமார் காலை பத்து மணிக்கு தொடங்கியது. அப்போது கரூர் தவெக பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒன்று பேருக்கு அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் பேசிய துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார், நம்முடைய கட்சி ஆரம்பித்து இரண்டு வருடம் ஏழு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த இரண்டு வருட ஏழு மாதத்தில் தமிழக மக்கள், அதாவது கோடிக்கணக்கான தமிழக மக்களுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் நம்பிக்கை விதைத்திருக்கிறார். ஒரு மாற்றம் வர வேண்டும். இப்படி ஒரு குறையோடு கிடக்கிற இந்த சிஸ்டத்தில் இருந்தும் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நம்பிக்கை விதைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் நம்முடைய தலைவர், தலைவரின் உரை, தலைவரின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் உற்று நோக்கி பார்த்து வருகிறார்கள். ஒரு சின்ன உதாரணம், கடந்த வாரம் இருபத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழுவை தலைவர் அறிவித்தார். அந்த நிர்வாக குழு கூட்டத்தை அடுத்த நாள் மதுரைக்கு தேவர் ஜெயந்திக்காக போயிட்டு இருந்தோம். அப்போ நடுவுல தேநீருக்காக ஒரு இடத்தில் நிறுத்தினோம். ஒரு பெரியவர் என்கிட்ட வந்து கேட்டார், இப்பதான் நீங்க வந்து இருபத்தி எட்டு பேர் கொண்ட கூட்டத்தை முடித்திருக்கீங்க, என்ன முடிவு எடுத்தீங்கன்னு கேட்டார். மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இப்ப நிறைய பேரு பேசுறவங்க சொன்னாங்க அரசியல் வழிபடுத்தணும்னு. கிட்டத்தட்ட எண்பது இல்ல தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீத தமிழக மக்களை நம்முடைய தலைவர் அரசியல் வழிபடுத்தி இருக்கிறார். ஒரு கூட்டம் நடந்து இரண்டு மணி நேரத்தில் அந்த கூட்டத்துல என்ன நடந்துச்சு என ஒருவர் என்னிடம் கேட்கிறார் என்றால், இந்த பதினைந்து பதினாறு வருஷத்துல இதுதான் நான் பார்ப்பது முதல் முறை. ஸ்டாலின் தினமும் கூட்டம் நடத்திட்டே இருக்கிறார். கோடிக்கணக்கான மக்கள் டிவில பார்த்திருப்பாங்க. யாராவது ஒருத்தருக்கு என்ன கூட்டம் நடத்தினாங்கன்னு தெரியுமா? யாருக்கும் எதுக்கு கூட்டினாரு, என்ன கூட்டம் நடத்துறாங்கன்னு தெரியாது. ஏனென்றால் மொத்த மக்களும் இவர்கள் மீது எந்த நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் கூடினாலே ஒண்ணு அவங்க குடும்பத்தை வளர்க்கிறதாக இருக்கும், இல்லை இந்த நாட்டை கொள்ளையடிக்கிறதா இருக்கும். அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்த மக்கள் இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு நகர்வை பார்ப்பதற்கு காரணம் அவர்களுக்கு தலைவர் மீது முழு நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருக்கிறது. இந்த தலைவருடைய சுற்றுப்பயணம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த கரூர் பெருந்துயரம் நம்மை எல்லாம் கலங்க வைத்தது. திமுக மாதிரி ஒன்றரை லட்சம் பேர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கையில் மறைந்தார்கள். அதிலிருந்து பல பேர் புதிதாக அரசியல் வந்தவர்கள், நான் உட்பட. அப்போது நடந்த கொடுமை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்போது போய் திமுகவுடைய தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் உட்கார்ந்து அமைச்சரவை பேரம் பேசிட்டு இருந்தாங்க.
நாம் அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் அல்ல. ஒவ்வொருவரும் ஒரு குடும்பம். இப்போது மட்டுமில்லை, இன்னும் பல ஆண்டுகள் அவர்களோடு கண்டிப்பாக துணை நிற்போம். நாம் ஒன்றும் திமுக போல் அல்ல. கரூர் சம்பவம் மீள முடியாத ஒரு துயரம். வாழ்நாள் முழுவதும் இதிலிருந்து நம் தலைவர் மீள மாட்டார் என்பதில் கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக இருக்கிறோம். ஏனென்றால் மக்களுக்காக வந்த ஒரு தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த திமுகவும் சரி, அவர்களை சுற்றி இருப்பவர்களும் சரி, என்னைக்கும் மக்களுக்கும் இல்ல. இந்த தமிழகத்தில் எதையுமே இவர்கள் கண்டு கொள்ள மாட்டார்கள். இந்த ஒன்றரை மாதத்துல நம்ம எல்லாரையும் பார்த்த பொதுமக்கள் எல்லாம் சொல்லி வருகிறார்கள், இந்த சதிகார கும்பலை இத்தோடும் அரசியலை விட்டு விரட்டப்பட வேண்டும் என்கிறார்கள். இது மட்டுமல்ல, தமிழகத்தில் இயற்கை வளம் எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க என பேசினார். அவரை தொடர்ந்து பேசிய ஆதவ் அர்ஜுனா, யார்கிட்ட முப்பது நாள் இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த எண்ணத்துக்கு நமக்கு பதில் சொல்ற நேரம் வந்து விட்டது. நேற்று கோவை மாவட்டத்தில் நம்முடைய சகோதரி மிகப்பெரிய பாலியல் பலாத்காரம் நடந்தது. எல்லாரும் போராட்டம் பண்றாங்க. அதுக்குடனே திமுக ஆதரவாளர்கள் அந்த பொண்ணு ஏன் பதினோரு மணிக்கு அங்க போச்சு என கேட்கிறார்கள். திமுகவுக்கு அறிவில்லையா? சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு திமுக திருட்டு பசங்களை பத்தி பேசாம அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அரசியல் கத்து கொடுக்காதீங்க. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஊழலை தவிர எதுவுமே கிடையாது. நாற்பத்தி ஒன்று பேர் இறந்த பிறகு பெரிய குற்றச்சாட்டுகளுக்கு நாம் ஆளானோம். பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் கரூர் விவகாரத்தை ரெண்டு நாளில் கடந்து போயிருக்கலாம் என்கிறார்கள். ஏன் முப்பது நாள் வரைக்கும் அமைதியா இருக்கீங்க என கேட்கிறார்கள். எங்க அம்மா எங்க அக்கா செத்தால் முப்பது நாள் வீட்டில் தாண்டா இருப்பேன். முட்டா பசங்களா, எங்க தலைவருக்கு எங்க தலைவரோட அம்மாக்கு என்ன எமோஷன் இருக்குமோ அதே எமோஷனல் தான் எனக்கும் தெரியும். எந்த இடத்திலுமே இல்லாத ஒரு வரவேற்பு கரூரில் இருந்தது. அந்த பாலத்துக்குள் வரும்பொழுது அவ்வளவு போலீஸ் வந்து வரவேற்பு கொடுத்தது. அந்த ரெண்டு கிலோமீட்டர் கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துல பஸ்ஸை நிற்க வைக்கிறார்கள். காவல்துறை மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் சூழ்ச்சியே தெரியாத எங்க தலைவர் காவல்துறைக்கு நன்றி சொல்வாரா? நான் கேட்கிறேன், சூழ்ச்சியா இருக்கிறது தான் அனுபவ அரசியலா? உண்மையில் அந்த அனுபவ அரசியல் எங்களுக்கு வேண்டாம். நாங்க உண்மையாவே இருந்துட்டு போறோம். மக்கள் தலைவர் அப்படிதான். இங்க இருக்க ஒவ்வொருவரும் அப்படிதான். நல்லது செஞ்சு மட்டும்தான் இந்த கட்சிக்கு வந்திருக்கிறோம். ரவுடித்தனம் பண்ணி ஆயிரம் கோடி காசு அடிச்சு வெளியில ஒண்ணு பேசுறது, டிவில ஒண்ணு பேசுறது. தலைவர் கிளம்பி அடுத்த செகண்ட் நாங்கள் அங்கே சென்றோம். இளைஞர் அணியால் அங்கே நிற்க முடியவில்லை. அங்கே இருக்கிறவர்கள் மீது தடியடி நடத்தினார்கள். நாங்கள் அங்கே வந்திருந்தால் அங்கே என்ன நடந்திருக்கும் தெரியுமா? எங்களை சும்மா விட்டு இருப்பார்களா? கரூரில் உள்ள மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் சரியான உபகரணங்களை கிடையாதுன்னு ரிப்போர்ட் வருது.
ஏன் பக்கத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கவில்லை? தவெக கட்சிக்காரர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடாது என நினைத்தார்கள். எழுபத்தைந்து வருஷம் திமுகவின் சூழ்ச்சி என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? இதே மாதிரிதான் தொண்ணூத்தி ஏழு கோர்ட் ஆர்டர் வாங்கி ஜெயலலிதாவை முடக்க பார்த்தார்கள். இந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் அடுத்த நூறு வருஷத்துக்கு வேற யாரும் வரக்கூடாது என நினைக்கிறார்கள். உங்களை யாருமே எதிர்த்து கேட்க கூடாது, யாருமே எதிர்த்து வரக்கூடாது. அரசியலில் ஒரே குடும்பம் இருந்துட்டு போகணும். அன்னைக்கு நைட்டு நடந்த சூழ்ச்சியை பாருங்கள். நம்ம எல்லாம் வெளியே போயாச்சு, திமுக காரங்க மட்டும் வந்தாங்களாம். அதுல முதலில் செந்தில் பாலாஜி வந்துட்டாரு. ஸ்ட்ரெயிட்டா ஷூட்டிங் கேமராவை எடுத்துட்டு வந்துட்டாரு. பக்கா ஷூட்டிங். அதுக்கு அடுத்தது வந்தவர் அன்பில் மகேஷ். அவர்கள் இருவரும் அழுததை வைத்து மக்கள் இது நாடகம் என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். இனி உன் குடும்பத்தார் மிரட்ட முடியாது என பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.